அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை பதினாறாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் நானூற்றி அறுபத்தி மூன்று. ஆக்கம் சுருதி முதல் இலக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவுரை: வருவதை நம்பி தன் கையில் இருக்கும் முதலை இழக்கும் செயலில் அறிவுடையோர் ஈடுபட மாட்டார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குருவோடு சந்திரன், கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது, கன்னியில் கேது விளிம்பில், சனி சுக்கிரன் புதன் மூன்றும் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது, சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் நடக்கும். அசைய சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. இன்று புதிய தொழில் தொடங்குவீர்கள். நெருப்புசார் தொழில், அரிசி, ஹோட்டல் வியாபாரம் இப்படியாக தொழில் தொடங்குவீர்கள். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கடை நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் கடையை சிறிது முதலீடு செய்து சேர்த்து போட்டு கடையை விரிவுபடுத்துவீர்கள் என்று. நடனம், நாட்டியம், பாடல் இத்துறைக்கு சின்னத்திரை வண்ணத்திரைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தடை தாமதம் இருந்தாலும் நண்பர் ஒருவரின் மூலம் சிபாரிசு கிடைக்கும் என்று. உங்கள் குழந்தையின் அடுத்த வருட கல்வி ஹாஸ்டல் அல்லது தாத்தா பாட்டி வீட்டிலிருந்து படிக்க ஏற்பாடுகளை செய்வீர்கள் என்று. இன்று விவசாய நிலத்தில் போர் போட ஆயத்தம் செய்யும் உங்களுக்கு எதிர்பாராத அளவில் தண்ணீர் குறைந்த ஆழத்தில் கிடைத்து உங்கள் மனதை குளிர வைக்கும். இப்பொழுது வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அப்பா அப்பொழுதே சொன்னார், அவ்வளவு தூரத்திற்கெல்லாம் வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று. இரண்டு மூன்று பார்ட்டியிடம் பணம் வசூல் செய்ய இயலவில்லைதான். இதோ என்று நல்ல பாஷை தெரிந்த நண்பனை அழைத்து கொண்டு போய் தகராறு செய்தாவது வசூல் செய்ய வேண்டி பயணம் செய்வீர்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கர்ப்பப்பை சார்ந்த சிக்கல்கள், முகம் மற்றும் கண் உபாதைகள், சிற்றெலும்புகள் நொறுங்குதல் அல்லது வளைதல், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள், வாயு தொடர்பான பிரச்சனை, வீக்கம், சுவாச நோய்கள், ஈரல் வீக்கம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடங்கள், டயர் கடைகள், கோர்ட் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று குமுதா, ராமன், யாமினி, வள்ளி, வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, பிரபு, பாரத், மஞ்சுளா, ஆர்த்தி, மணி, சுந்தரம், வெங்கட், கண், ஜோதி, பாணி, வேல், குஹன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் மஞ்சள் பூசணி, கிழங்கு வகைகள், வெள்ளரிக்காய், சுண்டல், காளான் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல் நிறம், மஞ்சள், வெள்ளை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.